வணக்கம், நான் உங்கள் God ghost Prashanth.
வணக்கம், God ghost Ponnusamy.
நாம் இப்போ வந்திருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா போர்டர் பல்லான்ற ஒரு வில்லேஜுக்கு வந்து வந்திருக்கோம்.
ம் ம்.
இந்த வில்லேஜில் ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்திருக்குன்னா, ஒரு மனைவி வந்துட்டு அவங்களோட கணவனுக்கு தெரியாமல் அவங்களோட கள்ளக்காதலனோட அங்கே தனிமையில் வந்து இருந்திருக்காங்க. அந்த சீனை வந்துட்டு பார்த்த கணவன் வந்து ரெண்டு பேருமே ஸ்பாட்லேயே வந்துட்டு வெட்டிட்டு இருக்காரு. ரெண்டு பேருமே ஸ்பாட் டெத்து. அது மர்டர் கேஸாக இருக்குது. அவங்க இறந்துட்ட அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு அன்டயத்தில் வந்துட்டு நிறைய பேரநார்மல் ஆக்டிவிட்டிஸ் நடக்கிறதா நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து சொல்லியிருந்தாரு.
ஆன்மாவே முன்னால் வந்து நேராக நிற்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
நேரடியாக நிற்குதுங்களா, நிறைய கனிமாறு அது இதுன்னெல்லாம் பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க.
ம்.
நம்மளுக்கு பெருசாக அதில் நம்பிக்கை இல்லை. நம்ம சப்ஸ்கிரைபர் சொன்னது உண்மையா பொய்யா அப்படின்றத டைரெக்டாகவே விசிட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். வாங்க போகலாம். ஏங்க, நம்ம சப்ஸ்கிரைபர் இன்னொரு தகவல் ஒன்று சொன்னார், உங்களுக்கு ஞாபகம் இருக்குங்களா? இந்த இடத்துல வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல வந்துட்டு ஒரு குட்டை கிணறு எங்கேயோ வந்து பக்கத்தில் வந்து இருக்குங்களா. அவங்க ரெண்டு பேருமே வெட்டி அந்த டெட் பாடியோட பீஸை வந்துட்டு அந்த குட்டை கிணறுல வந்துட்டு போட்டுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் வந்துட்டு 3-4 டேஸ் கழிச்சிட்டு அப்புறம் தான் வந்துட்டு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனா இந்த இடத்த நெருங்க நெருங்க மனசுக்குள்ள வந்துட்டு ஒரு படபடப்பு வந்துட்டு இப்ப ஏற்பட்டுட்டே இருக்கு. அந்த ஃபீல் உங்களால உணர முடியுது இல்ல?
அந்த கிணத்துக்கிட்ட போனாலே அந்த உருவமே பார்க்குறாங்க. நிறைய பேர் பார்த்துருக்காங்க.
அப்படிதான் சொல்றாங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லாவே டிராவல் பண்ணி வந்து
அந்த இடத்து பக்கம் வந்துட்டோம். இப்போ நம்ம போகும்போது கொஞ்சம் பார்ப்போம்.
கிட்டத்தட்ட அந்த இடத்துக்கு பக்கமே வந்துட்டு நம்ம வந்துட்டோம்.
உருவமே அப்படியே கிராஸ் ஆகி கிராஸ் போகுது. பயங்கரமாக இருக்கு.
இடம் பேருக்கு தகுந்த மாதிரி ரொம்பவே பயங்கரமான இடம் தாங்க. நான் பேசிக்காவே பயப்பட மாட்டேங்க. ஆனா இந்த இடம் வந்துட்டு நம்மளை என்னமோ ஒரு மாதிரி பண்ணுது. எந்த மரத்தை பார்த்தாலும் என்னமோ தலைமுடியை விரிச்சு விட்டுட்டு பேய் நின்றுட்டு இருக்கிற மாதிரியே தெரியுது.
ஒரு உருவம்
நான் கூட ஆக்சுவலா வரும்போது ரொம்ப ஜாலி மோட்ல தான் வந்தேன். ஒரு புது இடத்த எக்ஸ்ப்ளோர் பண்ண போறோம், என்ன ஆக போகுதுன்னு சொல்லிட்டு. ஆனா
உள்ள வர வரதான் கொஞ்சம் பயமே ஜாஸ்தி ஆகுது.
இந்த இடத்துக்குள்ள வந்துட்ட அப்புறம் வந்து இப்ப நான் என்ட்ரி ஆகும்போது கூட எனக்கு அந்த ஃபீல் வந்துட்டு இல்லை. ஆனா இப்ப இந்த செகண்ட் பாத்தீங்கன்னா என் மனசுக்குள்ள ரொம்பவே படபடன்ட்டு இருக்கு. பாத்தீங்கன்னா டெட் பாடி இருக்கிற மாதிரியே தோணுது. அங்கங்க குழி தோண்டி இருக்காங்க உடம்ப புதைக்கிறதுக்கு.
இந்த இடம் பாருங்க எப்படி இருக்கு. இடமே ரொம்ப வித்தியாசம்.
ஏதோ பாலடைஞ்ச கல்வெட்டுக்குள்ள நாம இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலா இருக்கு.
ஆமா,
இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஆக்சுவலா பக்கா பியூர் இந்த வில்லேஜ்ல மட்டும்தான் வந்துட்டு பார்க்க முடியும். பாருங்க, இந்த சுவரெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி இருக்கு. அதாவது தண்ணி வந்து அரிச்சு இது மாதிரி வந்து ஆயிருக்கு. இந்த இடம் பாருங்க, இந்த பேய் படத்துல வர்ற பேய் படத்துக்குள்ள தூர்ற மாதிரியே வந்துட்டு எவ்வளவு வேருங்க இருக்குன்னு பாருங்க. மேல வந்துட்டு மரம் இருக்கு, அடியில வந்துட்டு இதோட வேரு பாருங்க. மண்ணை அரிச்சு அந்த வேரெல்லாம் வந்துட்டு தனியா தொங்குது.
இடமே
இடம் ரொம்ப வித்தியாசமா இருக்குங்க இந்த இடம்.
பயங்கரமா இருக்கு. இன்னும் போக போக இன்னும் கொஞ்சம் பயம்.
இந்த இடத்துல பகல்லே வந்துட்டு சூரிய வெளிச்சமே உள்ள விழாதுன்னு வந்துட்டு நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து சொல்லியிருக்காரு நம்மளுக்கு.
இவ்வளோ இருக்குன்னு சொன்னாங்க.
பகல் 12 மணிக்கு வந்தா கூட இந்த இடத்துல வந்துட்டு சூரிய வெளிச்சமே கீழே விழாது.
இருட்டு
அது மாதிரி இடம் வந்துட்டு இருக்கு.
நைட்ல வர்ற மாதிரி தான் பகல்லையும் உட்காந்துருக்கும்.
இங்க பகலுக்கும் ராத்திரிக்கும் வித்தியாசமே தெரியாத அளவுக்கு இந்த இடத்துல இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது என்னமோ பாருங்க, கூடு கட்டிருக்கு. ஏங்க அங்க என்னமோ வெள்ளை கலர்ல இருக்கு பாருங்க.
கை மாதிரி இருக்கு.
கருப்பா ஒரு உருவம் அந்த மரத்துல தெரியுற மாதிரியே இருக்கு எனக்கு. இல்ல நீங்க டார்ச் போட்டு பாருங்க, அந்த நம்மளுக்கு நேரா இருக்கிற மரத்துல வந்துட்டு கருப்பா ஒரு இது தெரியல. அது என்னங்க ஃப்ரெண்ட்ஸ், தெரியுதா உங்களுக்கு? கருப்பா அந்த மரத்து மேல தெரியுதுங்களா இல்லையா? அந்த மரத்துல என்னமோ கருப்பா தெரியுதுங்க எனக்கு.
அநேகமா அந்த இடத்த இப்ப நெருங்கிட்டோம்னு நான் நினைக்கிறேன்.
என்னங்க அது சரியான வலி கிளம்புது.
ஏன்னா
என்னங்க அந்த உருவமே ஒரு வித்தியாசமான டமான்னு வந்து அடிச்சுன்னா புடகலெல்லாம் வலி கிளம்புது.
உங்களுக்கு காஞ்சனா படம் பாத்தீங்களா? மண்ணுல இருந்து வந்துட்டு ஒரு உருவம் திடீர்னு வந்துட்டு ஏறும் பாருங்க. இப்போ என் வாழ்க்கையில வந்துட்டு இவ்வளவு ஒரு பேரநார்மல் ஆக்டிவிட்டிஸை வந்துட்டு எங்குமே பார்த்ததில்ல.
புடகடமெல்லாம் வலி கிளம்புதுங்க. என்னங்க முகத்து
எனக்கு என்னமோ இதுக்கு மேல இங்க இருக்கிற ஒவ்வொரு செகண்டுமே வந்துட்டு ரொம்ப டேஞ்சருன்னு தாங்க தோணுது. இப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்துட்ட அப்புறம் வந்துட்டு நம்ம அந்த
இத்தனை இடத்துக்கு போயிட்டு வந்து இது மாதிரி ஒரு இதுக்கு வலி கிளம்புதுங்க. இந்த இடத்துல இருக்க இருக்க ஓவரா அந்த சவுண்டும் அந்த துரத்தின்னு வர்றதும் ரொம்ப வலி கிளம்புது.
அந்த ஆந்த கத்துற சத்தம் எல்லாமே வந்துட்டு ரொம்ப அதிகமாவே ஆயிட்டு இருக்கு.
கண்டிப்பா கப்புன்னு
ஏங்க, நம்ம சப்ஸ்கிரைபர் சொன்ன விஷயம் உங்களுக்கு ஞாபகம் இருந்துச்சா? அந்த வழியில இருந்து அரை கிலோமீட்டர் உள்ள போனீங்கன்னா அதேதான் இந்த உங்களுக்கு வலது பக்கம் இடது பக்கத்துல வந்து பாறை இருக்கும்.
கிட்டத்தட்ட வந்துட்டோம் 1/2 கிலோமீட்டர் பக்கம்.
அந்த பாறைக்கு பக்கத்துலயே வந்துட்டு குட்டை கிணறு இருக்கும். அந்த இடத்துக்கு பேர் வந்து குட்டை கிணறுன்னு சொன்னாரு. அந்த பாறை கிட்டதான் அவங்கள வெட்டுந்தாவும் அந்த வெட்டின பீஸை வந்துட்டு குட்டை கிணறுல போட்டதாவும் வந்து சொன்னாரு.
லொக்கேஷன் கரெக்டான இடம் தான்.
அந்த இடத்துக்கு தான் நாங்க யாருமே இன்ன வரைக்கும் போறதில்ல.
வெட்டிருந்து அந்த பார்க்கிட்ட வெட்டிட்டு இருக்காங்க.
ஆமா, அந்த இடத்துக்கு போகும்போது நிறைய பேர் அந்த உருவத்தை வந்து பார்த்திருக்காங்க. அதனால வந்துட்டு இந்த ஊருக்காரங்க யாருமே வந்துட்டு அங்க வந்து போறதில்ல.
இப்பயே நம்ம 2 வாட்டி பார்த்துட்டோம். ஜி துரத்திட்டு வர்றது ஒன்று மூஞ்சி விழுந்து அடிக்குது, முதுங்கெல்லாம் வலி கிளம்புது. இந்த இடத்துல இருக்க இருக்க கண்டிப்பா
அநேகமா அந்த பாறையை காட்டிட்டு நம்ம கிளம்பிடலாம். அந்த பாறையை காட்டிட்டு கிளம்பிடலாங்க.
ஏன் இன்னும் போக போக இன்னும் கொஞ்சம் ரொம்ப இதாக இருக்குங்க.
கொஞ்சம் கேர்ஃபுல்லாவே வந்துட்டு போலாம். ஃப்ரெண்ட்ஸ், பார்த்து கேர்ஃபுல்லாவே வாங்க. கீழே நிறைய முள்ளெல்லாம் இருக்கு.
இந்த இடத்துல இருக்கிறதே ரொம்ப ரிஸ்க் எடுக்கிறாங்க அவங்க. ஏங்க அந்த உருவத்தை பாருங்க. கிளம்பி வாங்க. கண்ணு முன்னாடி எதனா வந்து பண்ணிருச்சுன்னா என்னங்க பண்ணுறது? வாங்க கிளம்பி வீட்டுக்குன்னு எதனா பண்ணிருச்சுன்னா. ஹலோ, ஏய் ஏங்க என்னங்க அது அப்படி போயிடு?
கிட்ட போய் பார்க்கலாமாங்க? கிட்ட போய் பார்க்கலாமாங்க? வந்துட போதுங்க. பக்கம் போக போக ரொம்ப
வந்துட்டோம், பார்த்துருவோம்.
வந்துட்டோன்னு போய் அதுக்கிட்ட போய் மாட்டேங்க. உள்ள போய்
கண்டிப்பா அது எதனா வந்து மனுஷனாவோ விலங்காவோ இருந்துச்சுன்னா அங்கதான் கண்டிப்பா இருக்கும். நாம நினைக்கிற மாதிரி அமானுஷ சக்தியா இருந்தா
அது மனுஷனாலும் கிடையாது, பேயே தாங்க உட்காந்து தெரியும். இதோட ரெண்டு வாட்டி இது பண்ணிருக்கீங்க. பக்கம் போயிட்டு எதனா பண்ணிட்டு போதுங்க நம்மளுக்கு.
ஆமாங்க. அது
என்ன எங்க வந்துச்சு அது?
நீங்க வந்து பாருங்க, ஒரே செகண்ட் தான். ஆனா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா குழியா இருக்கு. நம்ம வீடியோ ஆரம்பத்துல பார்த்திருப்போம், மண்ணோட மண்ணா இருந்துதான் திடீர்னு நம்மள மண்ணுல இருந்து வந்துட்டு எழுந்திரிச்சிச்சு.
ம்
இந்த இடத்துல வந்து இப்ப குழியா இருக்கு. இந்த உருவம் இந்த இடத்துலதான் வந்து உக்காந்து இருந்தது.
ம்
இங்கதாங்க அந்த அம்மா வந்து வெட்டியிருக்காங்க.
இந்த இடத்துல
நம்ம சப்ஸ்கிரைபர் இன்னொரு விஷயம் சொன்னாரு, அவங்கள வெட்டுன 5வது நாளே அவங்க புருஷன் வந்துட்டு ரோட்ல போகும்போது ஆக்சிடென்ட் ஆகி இறந்துட்டாரு.
ம் ம்
அந்த ஆன்மா ரொம்ப உக்கிரமா இருக்குது.
பண்ணது பிராட வேலை வெட்டாத என்னங்க பண்ணுவாங்க அவங்க?
அந்த கிணற மட்டும் காட்டிட்டு நம்ம கிளம்பிடலாங்க. 25 நேரம்
கப்புன்னு பார்த்ததே போதாங்க, கப்புன்னு கிளம்பிடலாங்க. எதனா பண்ணிட்டு போதுங்க ரோல
ரொம்ப தூரம் 90% வந்துட்டோம். அந்த கிணற மட்டும் நம்ம சப்ஸ்கிரைபருங்க காட்டிடலாம்.
அதுக்கிட்ட போய் மாட்டிக்கணும் முடிச்சுன்னா அதுங்க ரொம்ப மோசமான தாட்டங்க.
இப்ப அந்த கிணறெல்லாம் முள்புதராகவும் இருக்கிறதாவும் தண்ணி இல்லைன்னு தான் வந்துட்டு சொல்லியிருக்காங்க.
வறண்டு போய் இருக்குன்றாங்க. சரி, அந்த கிணறை மட்டும் பார்த்துட்டு போயிடலாமா அப்போ கொண்டு போய்?
கண்டிப்பா வாங்க கிணறு கிட்ட போகலாம்.
அந்த கிணறு பக்கத்தில் வந்துட்டு மாட்டேங்குது.
அந்த அடையாளம் அந்த வலது பக்கம் அந்த ரெட்டை மரம்.
அவங்க சொன்ன அந்த ரெண்டு மரம் இருக்கும் அப்படின்னாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரொம்ப நேரமா கிட்டத்தட்ட 1 மணி நேரமா தேடிட்டு இருந்த அந்த குட்டை கிணறுன்ற இடத்துக்கு வந்து வந்துட்டோம். ரொம்பவே மிராக்கிளான ஒரு சம்பவம் நம்மளுக்கு நடந்துச்சு. அதை நீங்களே பாத்தீங்க.
3 வாட்டி பார்த்துட்டோம் நம்ம. இதோட இன்னும் எனக்கு இன்னும் அந்த வழி கிளம்புது. இன்னும் என்ன
அந்த உள்ளுக்குள்ள இருக்கிற படபடப்பு அப்படியே மெயின்டைன் ஆகுது. அந்த கிணறை மட்டும் பார்த்துட்டு நம்ம கிளம்பிடலாம். ஏங்க
என்ன என்னதுங்க? ஏங்க ஏங்க என்னங்க உருவம்?
இந்த உருவம் மறைஞ்சிச்சு.
என்னங்க இப்பதான் கண்ணு முன்னாடி குத்துக்கல்லு மாதிரி உக்காந்துருந்துச்சு, உடனே மறைஞ்சிருச்சு.
அந்த கிணறு இங்கே தான்.
இது கிணத்துக்கு போற வழி.
ஜே ஜே
வழியில வந்துட்டு பள்ளம் மேடு இருக்கு.
ஜே வேணாம் ஜி, கிளம்பிடலாம் ஜி. திருப்பி திருப்பி போயிட்டு அந்த ரிஸ்க்லேயே மாட்டக்கூடாது ஜி.
இல்ல
கண்டிப்பாக வாங்க ஜி.
அந்த கிணற மட்டும் ஒரு முறை கிட்ட பார்த்துட்டு கிளம்பிடலாம் வாங்க.
ஜி திருப்பி அங்கேயே உக்காந்துச்சு ஜி. அது
பார்த்துடலாம் வாங்க.
முன்ன ஏற்கனவே ரொம்ப இது பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஜி.
போகும்போதே முள்ளு தடுக்குது. இந்த மாதிரி மரமெல்லாம் பாருங்க.
இந்த மரத்தை பாருங்க எப்படி இருக்கு. என்னங்க இது புதர் இப்படி இருக்குது. ஏன்னா விட்டு போகாதீங்க, அங்கே வந்துட்டு போகுது, பக்கம் தான் போகுது.
இங்க வாங்க. கிணறே இல்ல நம்ம இங்க இதுக்கு மேல போனா ரிஸ்க்கு.
ரொம்ப பக்கம் போகாதீங்க,
கிணறு பால் அடைஞ்சு தண்ணி இருக்கா என்னன்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஆழமான கிணறு.
அந்த இடத்துல தான் இருக்கு. நம்ம பக்கம் போகிறதுக்கு கொஞ்சம் பயமா இருக்குது ஜி.
ஏன்னா வந்துட்டு எல்லாமே ரொம்ப பாலடைஞ்சு கிடக்குது.
போகிறது வேண்டாம்,
இந்த கிணறை வந்து கவர் பண்ணி காட்டுங்க.
நம்ம பக்கம் போகிறது டேஞ்சர் தான். கொஞ்சம் தூரமாக இருந்தே காமிக்கிறோம் உங்களுக்கு.
கிணறு ரொம்ப பாலடைஞ்சு கிடக்குது. இதுதான் அந்த குட்டை கிணறு.
முன்னால் அந்த உருவத்தை உக்காந்து தான் பார்த்தோம் நம்ம. திருப்பி திருப்பி போயிட்டு அதுக்கிட்டே மாட்டக்கூடாது ஜி, சொல்கிறத கேளுங்க.
இதுதான் இந்த குட்டை கிணறு. நம்ம தேடி வந்த வேலை வந்து முடிஞ்சிருச்சு. அந்த உருவமும் மாயமா மறைஞ்சிருச்சு.
இந்த கிணறு இதுதான் ஜி. இப்போதான் ஜி பக்கத்துல இருந்து அந்த உருவம் மறைஞ்சு போச்சு. திருப்பி திருப்பி அதுக்கிட்டே போயிட்டு இது பண்ணுறது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிணறு தான் அது. ரொம்ப ஆழமாக இருக்குது பாருங்க.
பாலடைஞ்சு எல்லாமே வந்துட்டு வெறும் முட்புதரா வந்து கிடக்குது.
அவங்களை வெட்டி போட்டால் வந்து இது கிணறு யாரும் யூஸ் பண்ணுறதில்ல.
கீழே பார்த்து வாங்க.
கேளுங்க,
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம தேடி வந்த அந்த குட்டை கிணறு.
கிட்டத்தட்ட எப்படி ஒரு 500 அடிக்கு மேலே இருக்குது.
அந்த சம்பவம் நடந்துட்ட அப்புறம் வந்துட்டு யாருமே அதை வந்து யூஸ் பண்றதில்ல.
15 வருஷம் என்னமோ இருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க.
பார்த்து நில்லுங்க. அந்த உருவம் வந்துட்டு இங்கேயே தான் இருக்கு. அது இங்கே தான் வந்து வந்து போற மாதிரி இருக்கு.
நாமளும் இதோட 3 வாட்டி பார்த்தோம் கணக்கு கணக்கு.
காட்டுங்க, நம்மளுக்கே கேமரா இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தேடி வந்த இடம் இதுதான். இதை ஃபைனலாக அந்த குட்டை கிணறுன்ற இடத்த வந்து ரீச் பண்ணிட்டோம். அந்த அமானுஷ சக்தி வந்துட்டு இங்கே தான் வந்துட்டு சுற்றிட்டு திரும்புது.
இந்த இடத்துல தான் ரவுண்ட் அடிச்சுன்னு திரும்பிட்டு இருக்கு.
இதுக்கு மேலே நாம் இந்த இடத்துல இருக்கிறது நல்லதுக்கு இல்லை. நம்ம இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கலாம். உங்களை வந்துட்டு வேற ஒரு நல்ல
நல்ல ஒரு பதிவியோட சந்திக்கிறோம்.
நல்ல பதிவோட கூடிய சீக்கிரம் அடுத்த வாரம் சனிக்கிழமை சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் God ghost Prashanth.
விடைபெறுவது Ponnusamy.